அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு உங்கள் சாரநாதன் யார்? சாரநாதன் அப்படிங்கிறது இப்போ லக்னம் வாங்கிய சாரநாதன் யாருன்னு பாருங்கள், லக்னாதிபதி வாங்கிய சாரநாதன் யாருன்னு பாருங்கள். இப்போ லக்னம் வாங்கின சாரநாதனும் லக்னத்துக்கு ஆறு கூடிய எட்டு கூடிய பன்னெண்டு கூடிய அதிபதியுடைய சாரத்தில் இருந்தால் அது ஒரு பிரச்சனை. அதே மாதிரி ராசி அதிபதி வாங்கின சாரநாதன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதியுடைய பிரச்சனை. அப்போது லக்னாதிபதியும் லக்னமும் வாங்கிய சாரநாதர்கள் ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகளாக இல்லாமல் இருப்பது உங்களுக்கு மிக மிக நன்மையான பலன்களை தரும். ஐந்தாம் அதிபதியாகவோ ஒன்பதாம் அதிபதியாகவோ பதினொன்றாம் அதிபதியாகவோ அந்த சாரநாதன் இருந்துவிட்டால் உங்கள் வாழ்க்கை முழுக்க ஆனந்தம்தான், சந்தோஷம்தான். எனவே சாரநாதன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். லக்னம் லக்னாதிபதி வாங்கிய சாரநாதன் மிக நன்மையை தரும். நன்றி, வணக்கம்.